சமையல் ரகசியங்கள். சுவை அதிகரிக்கும் எட்டு சூப்பர் டிப்ஸ். கறிவேப்பிலை துவையல். கறிவேப்பிலை துவையலுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிப்பதற்கு பதிலாக நிலக்கடலையை வறுத்து போட்டால் துவையல் சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். ஆரஞ்சு தோல் வத்தல் குழம்பு. ஆரஞ்சு பழத்தோலை பொடியாக நறுக்கி அதனுடன் பச்சை மிளகாய் வதக்கி வத்தல் குழம்பில் கலந்தால் சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். பொட்டுக்கடலை துவையல் ட்விஸ்ட். பொட்டுக்கடலை துவையல் செய்யும் போது இஞ்சிக்கு பதில் பூண்டு சேர்த்து அரைத்து அதனுடன் கொத்தமல்லி, சிறிது புளி அல்லது எலுமிச்சை சேர்த்து அரைத்தால் துவையல் ருசியாக இருக்கும். மீதமான ரவா உப்புமா மாற்றம். ரவா உப்புமா மிகுந்துவிட்டால் அதில் சிறிதளவு அரிசி மாவை கலந்து வடை போன்று தட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்தால் ருசியாக இருக்கும். பிரியாணியில் சோளம் சேர்த்தால் வெஜிடபிள் பிரியாணி செய்யும் போது அதனுடன் வேக வைத்த சோளத்தையும் சிறிது சேர்த்துக் கொண்டால் மிகவும் சுவையாக இருக்கும். பஜ்ஜி மாவில் புதினா மற்றும் தக்காளி. புதினா தக்காளி இரண்டையும் நன்கு அரைத்து பஜ்ஜி மாவுடன் கலந்து செய்தால் பஜ்ஜி சுவையாக இருக்கும். உருளைக்கிழங்கு தோசை. மாவில் உருளை கிழங்கை வேக வைத்து அரைத்து தோசை ஊற்றினால் தோசை நன்றாக வரும், சுவையாகவும் இருக்கும். சாம்பார் இறுதி மேஜிக் பொடி. சாம்பார் வைக்கும் போது இறக்கும் தருவாயில் வெந்தயமும் பெருங்காயமும் வறுத்து பொடி செய்து சிறிது கசகசாவையும் சேர்த்து பொடி செய்து போட்டால் சாம்பார் ருசியாகவும் மணமாகவும் இருக்கும். இந்த டிப்ஸ் செய்து பாருங்க, வாவ் என்று சொல்லும் அதிர்ச்சி உங்களுக்கே வரும். Vazhviyal முன்னூற்று அறுபது உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.